ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சிவானந்தர் அருளிய துல்லிய ஆசினூல். ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. பேருலகமெல்லாம் உன் ஞானம் பேதமை அகற்றி காத்தருள வேண்டி ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அண்ணலே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசி. ஆசிதனை சோபகிருது கலைத்திங்கள் அருணான்கு திகதி புந்திவாரம் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி நாலாம் நாள் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. வாரம் அதில் சிவானந்தர் யானும் வழங்குவேன் உலக நலம் பெற பாருலகில் நல்லோர் படைகள் பண்பான வழி வளர்ந்தோங்க ஓங்கவே பிரணவ குடில் படைத்து ஓங்கார ஞானம் அருளுகின்ற ஓங்கார ஞானியரின் வழி உலகோர் ஞானிகள் பூஜை பூஜை கலந்து ஆசி பெற பிறவி கடன் தீர்க்கின்ற நேச கரமுடன் அன்னதான சேவை நிலமதனில் செய்து வருக வருகவே. நீதி நெறி பெறலா வாழுகின்ற ஞானம் கிட்டி தர்ம பாதை விட்டு அகலா தவசி போல் வாழ்க்கை சிறந்து சிறந்துமே மேலவர்கள் ஆசிபட சிறப்பறிவு கூடி உலகோர் அருந்தவசி அரங்கன் ஆசியால் அணுகுவார் ஆற்றல் பல அடைவர். அடைவாரே கலியில் சிறந்த ஆன்ம ஞான பலமுடன் கடைத்தேற்றம் பெற்றவராக கந்த பெருமான் பார்வைக்கு வருவார். வருகவே உலகம் எங்கிலும் வடிவேலனார் வெளிப்படவே உருவாகும் ஞான சூழலாக உயர்வான ஞானர் சித்தர் காலமாக ஆகவே மாற்றம் கண்டு அறிவிப்பேன் ஞான தலைமை வகையான ஞான ஆட்சி வரமாக பேருலகம் அடையும். அடையவே அரங்கன் அவதாரம் அகிலம் பாதுகாப்புக்கும் சோடை வெல்வதற்குமாக இருக்க ஜெகத்தோர் அணுகிட மாற்றம் உண்டு. துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.